அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலர் உணவுப் பொருட்கள் வழங்கி வைப்பு. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெரிய கல்லாறு எனும் கிராமத்தில் இயங்கும் விடிவெள்ளி சுயதொழில் அபிவிருத்தி கூட்டுறவு சங்கம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலர் உணவுப் பொதிகளை வழங்கி வைத்தது. இந்நிகழ்வு விடிவெள்ளி கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் திரு மேவின் ஆசிரியர் தலைமையில் வெற்றிகரமாக இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளர் திரு ஸ்ரீதரன் அவர்கள் கலந்து கொண்டதுடன் உதவி கல்வி பணிப்பாளர் திரு சாஜித் அவர்களும் கலந்து கொண்டனர். மேலும் மீட்சி அமைப்பின் வரதன் ஐயா அவர்களும் கலந்து சிறப்பித்தார். அத்துடன் விடிவெள்ளி நிர்வாக உறுப்பினர்களும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். துறை நீலாவணை பெரிய கல்லாறு மகளூர் முனை கிராமத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சுமார் 5000 ரூபாய் பெறுமதியான உலர் உணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டது. இந்த உணவுப் பொதிகளை வழங்க அனுசரணை வழங்கியவர்கள் நெதர்லாந்து மனிதநேய செயற்பாட்டுக்கான கூட்டுறவு சங்கம் மற்றும் சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த தண்ணீர் அமைப்பும் இணைந்து இவ்வுதவி திட்டத்தினை செயற்படுத்த ஆதரவு வழங்கியது. மேலும் நெதர்லாந்து மனிதநேய கூட்டுறவு சங்கம், சுவிட்சர்லாந்து தண்ணீர் அமைப்பு இப்பிராந்தியத்தில் பல்வேறு அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுத்து வந்துள்ளமை கிராம மக்களுக்கு கிடைத்த மிக பிரதானமான வரப்பிரசாதமாகும்.